ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சுவையான குழந்தைகளுக்கு பிடிச்சமான ஒரு சமையல் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம் என்ன.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குடமிளகா பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குடமிளகா வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சு கழுவி வச்சுருக்கேன். வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளித்து வெங்காயம் வரமிளகா ஒன்று போட்டுங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு அது கூட பொடி பொடியாக நறுக்கி வச்சா குடமிளகாய் உள்ள போட்டாச்சுங்க. போட்டு இந்த மாதிரி நல்லா வணங்கிட்டு இருக்கட்டுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தெளித்து மட்டும் விட்டுக்கலாம். ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்க முடியல, அதுக்குள்ளே சார்ஜ் இதாகிடுச்சுன்னு சார்ஜ் போட்டுட்டு இருந்தேன். குட்டி குட்டியாக வெட்டி போட்டு இந்த மாதிரி பொரியல் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். தயிர் சாப்பாடுக்கு வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தயிர் சாப்பாடு இன்றைக்கி நம்ம செஞ்சிடலாம். குடமிளகா பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து வேக விட்டாச்சுங்க. இறக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வணங்கி வரும்போது இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் வணங்கி வரும்போது வெங்காயத்தோடு சேர்ந்து வணங்கும் போது இங்கே நல்லாயிருக்கும். இறக்கும் போதுங்க கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கலாம். நான் வந்து இதில் மூணு குடமிளகா போட்டிருக்கேங்க. நல்லா வணங்கிருச்சு. தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். மிளகா பொரியல் ரெடி ஆயிடுச்சு. காய் வந்து வேகும் போதே லைட்டு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தயிர் சாப்பாடு எப்படி செஞ்சுக்கலாம்னு பார்த்துக்கலாங்க. வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போ கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சதையும் கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டாச்சுங்க. இது கூட ஒரு நாலு வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா கருவேப்பிலை நல்லா போட்டுட்டுங்க. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தயிர் இதில் ஊற்றிக்கலாங்க. தயிர் பார்த்தீங்கன்னா இதை வீட்டில் பெரிய ஊற்றி வச்சு தயிருங்க. நீங்கள் தாளிப்புகள்லாம் தாளிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தயிர் ஊற்றியாச்சுங்க. தயிர் ஊற்றி தயிர் சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிரும். குழஞ்ச மாதிரி ஆன பிறகு நம்ம இதுக்குள்ளே போட்டு கிளறிக்கலாம். மேல் சாப்பாட்டு வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி அடி சாப்பாட்டு லைட்டாக பிசைஞ்சு விட்டுட்டிங்கன்னா கரண்டிலேயே இந்த மாதிரி மசிஞ்சிரும். தயிர் சாப்பாட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும். சரி, நம்ம இதை எப்படியே மசிச்சு விட்டுறலாங்க. குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்து விட்டா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் தயிர் ஊற்றி நல்லா கிளறிட்டுங்க. நம்ம வீட்டில் மாதுளம்பழம் திராட்சை அந்த மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு மாதுளம்பழம் இருக்குது, அதனால அதில் போட்டுக்கிறேன். சூடு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இல்லை, அப்படியே கிளறிக்கலாம். சூட்டோட வந்து நம்ம பழங்கள் போட்டு கிளற வேண்டியது இல்லைங்க. தயிர் சாப்பாடு கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு இந்த மாதிரி பழங்கள் போட்டு ஒரு கிளறி கிளறி வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான தயிர் சாப்பாடு ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Poojaas tiny world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.